Praise the Lord. நிலவைப் போல் அழகுள்ளவளாய், கதிரவனைப் போல் ஒளியுள்ளவளாய், விடிகாலை வானம் போல் எழுந்து வரும் இவள் யாரோ, எழுந்து வரும் இவள் யாரோ. அழகு அழகு என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு உன்னருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு, அம்மா என்ன அழகு உன்னருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. ஏவானின் நீர்ச்சுனையே தாவீதின் கோபுரமே, சாரோனின் மலரழகே சீயோனின் அருள் மகளே, என்ன அழகு உன்னருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. கன்னிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மையும் வார்த்தையின் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே. உன் கன்னிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மையும் வார்த்தையின் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே. இயேசுவின் தாசனாய் என்னை வாழ வைத்ததே, இயேசுவின் தாசனாய் என்னை வாழ வைத்ததே. அன்பே அருளே அழகே அமுதே நீ வாழ்க, நீ வாழ்க. என்ன அழகு உன்னருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு, அம்மா என்ன அழகு உன்னருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. Thank you.